குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழம் பேரிச்சம்பழம். ஆயுர்வேதம், யுனானி, சித்த மருத்துவத்தில் பேரிச்சம்பழம் முக்கிய இடம் வகிக்கிறது. இந்த பழத்தில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் சத்துக்கள் ஆகியவை நிறைந்துள்ளன. வைட்டமின் ஏ குறைவினால் தான் கண் பார்வை மங்க தொடங்குகிறது. இதை குணப்படுத்த பேரிச்சம்பழமே சிறந்த மருந்தாகும். மாலை கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனுடன் கலந்து ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இதனால் கண் பார்வை கோளாறுகள் நீங்கும். பொதுவாக பெண்களுக்கு அதிக கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் தேவை. மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் உதிரப்போக்கால் இத்தகைய சத்துக்கள் குறைகின்றன. இதை நிவர்த்தி செய்யவும் ஒழுங்கற்ற மாதவிலக்கை ஒழுங்குபடுத்தவும் பேரிச்சம்பழம் பெரிதும் உதவுகிறது. பெண்களுக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி இரண்டு வயது வரை உள்ள காலகட்டத்தில் மாதவிலக்கு முழுமையடையும். அப்போது பெண்களின் எலும்புகள் பலவீனமாக இருக்கும். மேலும் கை கால் மூட்டுகளில் வலி உண்டாகும். இதனை சரி செய்ய பேரிச்சம்பழத்தை பாலில் கலந்து கொதிக்க வைத்து பாலையும் பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் என்றும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை அதிகரிக்க தேனுடன் பேரிச்சம்பழம் பெரிதும் உதவுகிறது. பேரிச்சம்பழத்தின் கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி ஆறிய பின் பழத்தை சாப்பிட்டு பாலையும் பருகி வந்தால் சளி, இருமல் குணமாகும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எலும்புகள் பலமிழந்து காணப்படும். இவர்களுக்கு கால்சியம் மற்றும் இரும்பு சத்து தேவை. இவர்கள் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பேரிச்சம்பழம் வீதம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அதிக வேலைப்பளு, மன உளைச்சல், நீண்ட நேரம் பட்டினி இருப்பவர்கள், அதிக வெப்பமுள்ள பகுதிகளில் வேலை செய்பவர்கள் நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்கள் பேரிச்சம்பழத்துடன் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி கூடும், கை கால் தளர்ச்சி குணமாகும். பேரிச்சம்பழத்துடன் சிறிது முந்திரி பருப்பு சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். மேலும் பேரிச்சம்பழமானது இரத்தத்தை சுத்தப்படுத்தி விருத்தி அடைய செய்கிறது, எலும்புகளை பலப்படுத்துகிறது, இளைப்பு நோயை குணப்படுத்துகிறது. முதியோருக்கு ஏற்ற மருந்தாக பேரிச்சம்பழம் உள்ளது. அவர்களுக்கு ஏற்படும் உடல் ரீதியான இன்னல்களையும் குறைக்கும். புண்கள் ஆறும், மூட்டு வலி நீங்கும். பேரிச்சம்பழத்தை பசும்பாலில் வேக வைத்து அருந்தி வந்தால் இதய நோய்கள் அண்டாது.